உங்க மேல தப்பு இல்லைன்னா திவ்யா நீ ஏன் என்ன இப்படி பண்ணன்ட்டு உங்களால 1 to 1 ஏன் உங்களால பேச முடியல?
வணக்கம் மக்களை, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம கானா வினோத்தனும் விக்ரமும் கொஞ்ச நேரம் விவாதம் நடத்தினாங்க. யாரை பத்தினா நம்ம சாண்ட்ரா பத்தி தான். சாண்ட்ரா பத்தி அவர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னான்றதை நான் அந்த வீடியோல சொல்றேன். இன்னைக்கு காலையில வந்து டீ குடிக்கும் போது வந்து சாண்ட்ரா வந்து திவ்யாவை பத்தி விக்ரம்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க. திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் நடந்த அந்த வாக்குவாதம், அதாவது அவங்க ட்ரெஸ் வந்து மடிச்சு வைக்க அந்த கட்டில் பத்தி அதை பத்தி நடந்ததுதான். அதுக்கப்புறம் அதை கிளீனிங் பண்ணும்போது, அப்போ வந்து கிளீனிங் பண்ணும்போது தலை வலிச்சது, அதை பத்தி தான் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க. இதை வந்து விக்ரம் வந்து அப்ப இருந்தே நம்பிக்கிட்டு தான் இருந்தாரு. விக்ரம் வந்து இதை நிறைய பேர்த்திட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில பேசுனதை பார்த்து நம்ம கானா வினோத்தனை கூப்பிட்டு வந்து தனியா சொல்றாரு விக்ரம், ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை நேருக்கு நேரா 1 to 1 நேர பார்த்து நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டியதானே. இதை பார்த்துட்டு இருக்க வெளியே பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து தப்பு ஓ மேல நினைப்பாங்களா இல்ல திவ்யா மேல நினைப்பாங்களா அப்படின்ற மாதிரி விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப வந்து திவ்யா வந்து இவங்ககிட்ட பேசிட்டு இருக்கப்ப என்ன சொல்லிருக்காங்க, எல்லாருமே கேம் விளையாட வந்திருக்காங்க, எல்லாரும் தனித்தனியா கேம் தான் விளையாண்டு ஆகணும். நீங்க வந்து ஒரு கண்ணீரை வந்து ஒரு ஆயுதம் எடுத்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சோகம் சோகம் அப்படி இருந்தீங்கன்னா ஹவுஸ் மேட்ஸ்ல உங்க பின்னாடியே வந்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்க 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 கேம் விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கப்போ வந்து சாண்ட்ரா வந்து காலை நீட்டி ஒரு மாதிரியா காலை ஆட்டிட்டு இந்த மைக்க பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் உள்ள வந்த வினோத் வந்து அவங்க கால் மேல கால் போட்டோன்னே சாண்ட்ரா வந்து காலை நார்மல் ஆக்கிட்டு வாங்க பாரு போவோம்னு சொல்லிட்டு அப்படி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கேப்டன் வினோத் வந்து ரெண்டு பேரும் வேலை செய்யாம போறாங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பா வேலை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வேலை வாங்குறாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நடந்த விவாதத்துல வந்து சாண்ட்ரா பக்கம் நியாயம் இருக்கா இல்ல திவ்யா பக்கம் நியாயம் இருக்கான்றதையும் நீங்க பதிவு பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.